ஏப்ரல் 3ஆம் தேதி சாமிஜி தினசரி தியானத்தில் துன்பத்தின் அவசியம் என்று தலைப்பு கொடுத்து எழுதியிருக்கின்றார். துன்பம் ஒரு மனிதனுக்கு மன வலிமையையும் அதே சமயத்தில் இந்த துன்பம் அப்படியே இருக்க போவதில்லை, இந்த வாழ்க்கை அப்படியே இருக்க போவதில்லை என்று விசாரித்து அறியக்கூடிய விவேக புத்தியையும் அளிக்கின்றது. யார் ஒருவருக்கு மன வலிமையும் விவேக புத்தியும் இருக்குமோ அவர் நிச்சயமாக வாழ்க்கையிலே பல்வேறு முன்னேற்றங்களை, வெற்றிகளை அடைவார் என்பது திண்ணம் என்று குறிப்பிடுகின்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக பௌத்த துறவியாக இருந்த படாசாரா என்ற ஒரு பெண்ணினுடைய கதை சொல்லப்படுகின்றது. அவள் நல்ல மிக பெரிய வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவள். ஆனால் பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் தான் விரும்பிய ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து கொண்டாள். முதலாவது பிரசவத்திற்கு தாயிடம் போக வேண்டும் என்று கேட்கின்றாள். அவன் சாதாரண எளிய நிலையிலே இருக்கக்கூடியவன். அதனால அவன் பெரிய வசதி படைத்த உங்களுடைய பெற்றோர் வீட்டுக்கு போகக்கூடாது என்று தடுத்து விடுகின்றான். இரண்டாவது பிரசவத்திற்கு போக வேண்டும் என்று மீண்டும் வற்புறுத்தி கேட்கின்றான். அரை மனதோடு அழைத்து கொண்டு செல்கின்றான். ஒரு காட்டு பகுதியை தாண்டி செல்லும் பொழுது அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்து விடுகின்றது. தாய்க்கும் சேய்க்குமாக ஒரு சிறிய குடில் போல மறைவு ஏற்படுத்த வேண்டும், அதற்கான பொருள்களை சேகரிக்க வேண்டும் என்று செல்கின்றான். சென்ற இடத்தில் விஷநாகம் தீண்டி இறந்து விடுகின்றான். நீண்ட நேரம் ஆகியும் கணவன் வராததால் இவள் தட்டு தடுமாறி தேடிக்கொண்டு போகின்றாள். கணவன் இறந்து கிடப்பதை பார்க்கின்றாள். வேறு வழி தெரியாமல் ஓடுகின்ற ஆற்றை கடந்து அக்கறையில் இருக்கக்கூடிய தனது பெற்றோரிடம் சென்றுவிட வேண்டும் என்று மிக முயற்சி எடுத்துக்கொண்டு செல்கின்றாள். அந்த ஆற்றை முதலில் அப்பொழுதுதான் பிறந்த குழந்தையை கொண்டு போய் அக்கறையில் வைத்துவிட்டு வருகின்றாள்.
திரும்ப அவள் ஆற்றில் இறங்கி நடந்து வரும்பொழுது ஒரு பருந்து அந்த பச்சிளம் குழந்தையை கவ்வி எடுத்து கொள்ள வருகின்றது. அதை பார்த்து இவள் அதை விரட்டுவதற்காக கையை அசைத்து சைகை செய்கின்றாள். ஆனால் மூத்த பையன் அம்மா தன்னைத்தான் அழைக்கின்றாள் என்று எண்ணிக்கொண்டு ஆற்றுக்குள்ளே இறங்கி விடுகின்றான். கண் முன்னாலே பிறந்த குழந்தையை கழுகு கவ்வி கொண்டு போய்விட்டது. மூத்த பையனை ஆற்று வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. எப்படியோ ஒரு வழியாக அவளுடைய சொந்த கிராமத்திற்கு வந்து சேருகின்றாள். அங்கே விசாரித்த பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், நேற்று நல்ல மழை, இடி, மின்னல் கொட்டு கொட்டு என்று கொட்டியது. அதிலே உங்களுடைய வீடு இடிந்து விட்டது. அந்த இடிபாடுகளுக்கு சிக்கி உன்னுடைய பெற்றோரும் உன் அண்ணனும் இறந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்போ அவளுக்கு இனி வாழ்க்கையிலே நமக்கு எதுவுமே இல்லை என்று மனம் கலங்கிய நிலையிலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாள். அவளுடைய நல்ல பயன் புண்ணிய பலன் இருந்ததினாலே புத்த பகவானை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. புத்த பகவானை தரிசித்து தன்னுடைய சோக கதையை சொல்லுகின்றாள். அவர் துன்பத்திற்கெல்லாம் காரணம் ஆசைதான் என்பதை விளக்கி சொல்லி, இந்த உலகத்திலே எதுவும் நிலையாக இருக்க போவது இல்லை. இந்த துன்பத்தினுடைய அவசியம் எவ்வளவு முக்கியமானது. துன்பத்திலே அடிபட்டு அடிபட்டு நல்ல பக்குவப்பட்ட நிலையிலே உன் மனம் இருக்கின்றது. எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இறைவனை நோக்கி நீ வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதே போல அவளும் மிக தீவிரமான தவ வாழ்க்கையில ஈடுபட்டு புத்தர்கள் மத்தியிலே அர்ஹத் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நிலைக்கு செல்கின்றாள். எனவே வாழ்க்கையிலே துன்பத்தின் அவசியம் நம்மை பக்குவப்படுத்தி மேன்மையான நிலைக்கு அழைத்து செல்வதாகும். எல்லோரும் அப்படிப்பட்ட மேன்மையான நிலைக்கு செல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.